உன்னால என் மயிரை வந்து புடுங்க முடியுமா பார்? திருட்டு பயல வந்து கல்லு விடுற, ஒத்த கொடி எடுத்து போடுற. தர்மபுரியில உன் கொடி ஏத்த முடியலடா. இதோ இருக்கிற அந்த கள்ளக்குறிச்சியில ஒரு பெரிய கட்டை கட்டி ஒரு 50 அடி 60 அடியில கொடி வைக்கிறான். நீ ஏத்திட்டு போன உடனே அந்த கொடியை இழுத்து இழுத்து ரெவன்யூ கடாசுது, உடைச்சு போடுது. ஏன்னா புடுங்கிட்டியா? ஒத்த மீசை மட்டும் பெருசா வச்சிருந்தா திமுகவை காப்பாற்ற, ஸ்டாலினை காப்பாற்ற எத்தனை உயிர்களை பலியிட வேண்டுமானாலும் நாங்கள் தயார் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. ஏன் நீ யார்? நீ யாரு? நீ யார் பறையர்களை பலி கொடுப்பதற்கு? உன்னையே தெலுங்கு சக்கலின்றான், உன்னையே தெலுங்கு பேசுகிற நீ திருமாவளவன் இல்லை, நீ திம்மவாலு அப்படின்னு நிறைய பேர் பேசினா. நான்லாம் அப்போ இது இல்லை இல்லை அவர் பறையராக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சேன். ஆனா இன்றைக்கு பறையர் சமூக மக்கள் ஒன்று கொடுக்கிற போது நீ வந்து எதிரில் நின்று கலாட்டா பண்ணா நிச்சயமா நீ தெலுங்கனாகத்தான் இருப்பா என்று உதயநிதி அவர்கள் பதவி ஏற்கிற போது நீங்க பார்த்திருப்பீங்க, பல பேர் காலில் விழுந்தான். அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற கோவி செழியன் விழுந்ததை பார்த்தீங்களா? அப்போ உன் காலில் விழுந்தா நீ வந்து அமைச்சரை பதவி கொடுப்ப, உன் காலடியிலேயே கிடந்தா ஒரு 4-5 சீட்டு கொடுப்ப. இதுக்கெல்லாம் அடங்கி போற பறையர்கள் நாங்க இல்லை. நம்ம ஒரு காலத்தில் வந்து வன்னியர் சமூகமோ இல்லை வன்னியர் கட்சியோ பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை வன்னியர் சங்கமோ பட்டியல் சமூக மக்களுக்கு சில வேலைகளை செஞ்சிருக்கலாம். நாங்கள் இல்லைன்னு சொல்ல, செஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த கட்சி அந்த தலைவர் இன்றைக்கு நாங்கள் எங்களுக்கு ஆதரவளித்தால் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. எந்த திராவிட கட்சியாவது எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க, இந்த முறை இல்லை அடுத்த முறை ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒருத்தனை முதலமைச்சர் ஆக்கணும்னு என்னைக்காவது சொல்லி நம்ம பார்த்துருக்கிறோமா? ஒரு தடவை மோடி சொன்னார், நான் இந்தியாவின் பிரதமராக இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அம்பேத்கர் தான் காரணம் அப்படின்னு சொன்னார். உடனே இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் அவன் கூட்டணி மணி சொன்ன மாதிரி இந்த அல்சேஷன் நாயங்கள்லாம் மோடி பொய் சொல்றார் பொய் சொல்றார். சரி, மோடி பொய் சொல்வதாக வைத்துக் கொள்வோம். ஒரு சாதி சத்தியவாணி முத்து, நம்ம பறையர் சமூகத்திலிருந்து பிறந்த சத்தியவாணி முத்து அவர்கள் எழுதுறாங்க, அண்ணாதுரைக்கு பிறகு திமுகவையும் ஆட்சியும் யார் கையிலே கொடுப்பது என்ற ஒரு கேள்வி வந்தபோது எங்களை போன்ற பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பறையர் சமூகத்தை சார்ந்த நபர்கள் எல்லாம் அடுத்து நெடுஞ்செழியன் தான் இந்த கட்சியை தலைமையேற்பார், ஆட்சிக்கு வருவார் என்று சொன்னாங்க. அப்போ நெடுஞ்செழியன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர். அவர் ஆட்சிக்கு வந்தா, கட்சி பொறுப்புக்கு வந்தா பட்டியல் சமூக மக்கள் மீதான கவனத்தை அவர் செலுத்துவதற்கு அந்த சமூகம் விடாது. எனவே சாதியின் பேரை சொன்னாலே அசிங்கம் என்று மறைத்துக் கொள்கிற சாதியிலிருந்து பிறந்த கருணாநிதியை என்ன சொன்னாங்க?
சாதியின் பெயரை வெளியே சொன்னால் அசிங்கம் என்று மறைத்து நடக்கிற கருணாநிதியை நாம் கட்சியின் தலைவராகவும் ஆட்சிக்கும் கொண்டு வந்தால் இந்த சாதி இழிவுகளை போக்குவதற்கு கருணாநிதி பாடுபடுவார் என்று எங்களை போன்றவர்களெல்லாம் கருணாநிதியை முதலமைச்சராக்கினோம், கட்சிக்கு தலைவராக்கினோம் என்று சொன்னார். அப்படி நாங்கள் ஆக்கிய போது நாங்கள் எதற்காக கருணாநிதி அவர்களை முதலமைச்சராக்கினோமோ கட்சியின் தலைவராக்கினோமோ அதற்கு நேர் எதிராக கருணாநிதி இருந்தார். இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு நேர் எதிராக கருணாநிதி இருந்தார் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்போ இன்றைக்கு ஒரு கட்சி நாங்கள் பட்டியல் சமூக மக்களை தூக்கி நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்போ இது கூட சேர்றதுல இவங்களுக்கு ஏன் பிரச்சனை? இன்னைக்கு சீமான் சொல்றாரு, அன்புமணி சொல்றாருல்ல, நாங்கள் ஆக்குகிறோம் என்று. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில நிரந்தர பொதுச் செயலாளர், அந்த கட்சியின் பைலாவிலே அது இருக்கு, ஒரு பொதுச் செயலாளர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்று. அதுக்கப்புறம் மருத்துவர் ஐயா முதல்ல சொன்னாங்க, நாங்கள் மந்திரி சபையில் இடம்பெறுகிற வாய்ப்பு கிடைத்தால் நாங்கள் ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒருவரை மத்திய அமைச்சராக்குவோம்னு சொன்னாங்க. அதை போல் அந்த வாய்ப்பு கிடைத்தது, அவர்கள் ஆக்கினார்கள். எனவே இந்த முறை ஒரு முதலமைச்சரை யார் தீர்மானிப்பது என்கிற நிலை பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் சீமானும் எடுக்கிற போது நிச்சயமா ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற, குறிப்பா பட்டியல் சமூகத்தில் பெரும்பான்மையா இருக்கிற ஒரு பறையர் சமூகத்தில் இருந்து ஒருவர் நிச்சயமாக முதல்வர் ஆவார். ஏன் நம்ம ஆகக்கூடாது? ஏன் நாம திரும்ப திரும்ப கருணாநிதியிடமும் ஸ்டாலின் அவர்களும் கெஞ்சணும்? இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாக்க எத்தனை உயிர்களை வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு தயார். திருமாவளவன் சொல்றாரு. யாரை கொடுப்பாரான்? அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க அம்மா, சித்தப்பா, சித்தி, மாமன், அத்தை, அத்தை பிள்ளை, இவங்களே கொடுப்பாரான்? எதிரிலே இருக்கிற பறையர்களை இந்த சமூகம் திமுகவை காப்பாற்ற, ஸ்டாலினை காப்பாற்ற எத்தனை உயிர்களை பலியிட வேண்டுமானாலும் நாங்கள் தயார் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. ஏன் நீ யார்? நீ யாரு? நீ யார் பறையர்களை பலி கொடுப்பதற்கு? உன்னையே தெலுங்கு சக்கலின்றான், உன்னையே தெலுங்கு பேசுகிற நீ திருமாவளவன் இல்லை, நீ திம்மவாளு அப்படின்னு நிறைய பேர் பேசினா. நான்லாம் அப்போ இது இல்லை இல்லை அவர் பறையராக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சேன். ஆனா இன்றைக்கு பறையர் சமூக மக்கள் ஒன்று கொடுக்கிற போது நீ வந்து எதிரில் நின்று கலாட்டா பண்ணா நிச்சயமா நீ தெலுங்கனாகத்தான் இருப்பாய் என்பதை இந்த மாநாட்டில் நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம். ஏன்னா எத்தனையோப்பா திமுக ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்கு தலைமை ஒரு தெலுங்கு பேசுகிற சமூகத்தில் இருந்து ஆந்திராவிலிருந்து வந்ததா சொல்றாங்க. அந்த கூட்டணியில இருந்து கொண்டு திருமாவளவன் பேசுறார், பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சி இந்த கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்க முடியாது, நாங்கள் வெளியேறி விடுவோம். உன்னுடைய தலைமை தெலுங்கு தலைமை, அந்த கூட்டணிக்குள்ள வர்றது ஒரு தமிழ் கட்சி. அப்படி ஒரு தமிழ் கட்சி வருகிற போது இந்த கட்சி இருக்காது, நாங்க இருக்க மாட்டோம்னு சொன்னா நீ தமிழரா என்ற ஒரு பெரும் கேள்வி இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் முன்னால் எழுந்திருக்கிறது. அந்த கேள்விக்கு விடையத்தான் இந்த மாநாடு சொல்லுது. ஏன்னா ஒத்த வீட்டுக்காரன் மொத்த வீட்டுக்காரனோட முடிவையும் எடுக்கக்கூடாதுல்ல. அப்படி இருக்கிற போது ஒரு கல்யாண மண்டபத்தை, இந்த கல்யாண மண்டபம் இருக்குல்ல, இதை மாதிரி ஒரு 2 அரங்கத்தில் கருணாநிதியின் வகைரா சொந்தங்களை நாம் தமிழகத்தில் அடக்கி விடலாம். அப்படி அடக்கக்கூடிய நிலையில் இருக்கிற இந்த சமூகம் இன்றைக்கு சொல்லுது. ஊட்டியில் போய் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றாரு, 2026 31, 36லையும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. அப்போ திமுக இன்றைக்கு ஆட்சி அமைத்தல சொல்றாரு, இங்கு பட்டியல் சமூக மக்கள் 13% மக்கள் எங்கள் வெற்றியில் ஓட்டு போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ற கருணாநிதி ஸ்டாலின், என்னுடைய வெற்றியில என்னுடைய சமூக மக்கள் ஓங்கோலிலிருந்து வந்தவர்கள் 20% போட்டு தான் நான் வெற்றி பெற்றிருக்கேன், அதால நான் 9 பேர் அமைச்சராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? 13% நம்ம ஓட்டு போட்டிருக்கோம்ல. இவங்க என்ன சொல்றாங்க? ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் என்பவரை உயர்கல்வித்துறை அமைச்சராகிட்டு சொல்றாரு, இந்த ஆட்சியில் ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை எஸ்சி பறையர் வந்து கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க உதயநிதி அவர்கள் பதவியேற்கிற போது நீங்க பார்த்திருப்பீங்க, பல பேர் காலில் விழுந்தான், அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற கோவி செழியன் விழுந்ததை பார்த்தீங்களா? அப்போ உன் காலில் விழுந்தா நீ வந்து அமைச்சரை பதவி கொடுப்ப, உன் காலடியிலேயே கிடந்தா ஒரு 4-5 சீட்டு கொடுப்ப. இதுக்கெல்லாம் அடங்கி போற பறையர்கள் நாங்க இல்லை. இந்த தலைமுறை இதை கேள்வி கேட்கிற தலைமுறை. ஏன்னா ஒரு அமைச்சரை கொடுத்துட்டு நீ இப்படி பீத்துற. ஒரு காலத்தில் இந்திய தமிழகத்தில் கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறோம், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறோம், போலீஸ் மினிஸ்டராக இருந்திருக்கிறோம். பறையர்கள் அனுபவிக்காத அமைச்சரவைகளே இல்லை என்ற நிலையில இந்த சமூகம் இருந்திருக்கிறது. இன்றைக்கு எப்படியாவது எங்களுக்கு 1-2 கொடுங்க அப்படின்னு கேட்கிற நிலையில நாம இருக்கிறோம். அதால இந்த திராவிடம் தமிழகத்திலிருந்து ஒழிக்கப்படாமல், இந்த திராவிட சித்தாந்தம் தமிழகத்திலிருந்து ஒழிக்கப்படாமல் இந்த மண்ணின் மைந்தராக இருக்க எந்த தமிழ்ச்சாதிக்கும் விடிவே கிடையாது. நீங்க ஐயா மருத்துவர் ஐயா பல லட்சம் கூட்டத்தை கூட்டினா கூட தமிழகத்திலிருந்து இந்த திராவிடம் ஒழியாத வரை எதற்கும் தீர்வு கிடைக்காது. எனவேதான் நாம் திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம்னு சொல்றோம். கன்சிராம் அவர்கள் சொன்னாரு, இந்தியாவில் சாதி என்பது படிநிலை மேலிருந்து கீழாக இருக்கிறது. இந்த சாதி அமைப்பை, இது நேராக இருக்கிற அமைப்பை நாம் வெற்றிகளாக மாற்ற வேண்டும். ஒரு சாதிக்கு பின்னால் ஒரு சாதியை வைக்க வேண்டும். அவரவர் எவ்வளவு இருக்கிறார்களோ அவருக்குரிய பங்கை நாம் தந்து ஆட்சி அதிகாரத்தை பெரும்பான்மையாக இருக்கிற இந்த சமூகம் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்றார். ஆனா இன்றைக்கு திராவிட கட்சிகளின் கீழ் இருக்கிறவங்க என்ன பேசுறாங்க? இந்தியாவில் எந்த காலத்திலும் ஒரு தலித், அவங்க பாஷையில ஒரு தலித், ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் முதலமைச்சர் ஆகவே முடியாது. அதாவது இவங்க திமுக என்ற ஒரு மஞ்சள் கண்ணாடியை போட்டுக்கின்னு எல்லாமே மஞ்சளா தெரியுது, மஞ்சா காமால வந்த மாதிரி பேசினா யார் பொறுப்பு? இந்தியாவில் இதுவரை கிட்டத்தட்ட 7 மாநிலங்களில் இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் முதல்வராகி இருக்கிறார்கள். ஊப்பின்னு ஒரு ஊர், நம்ம ஊர்ல இந்த நெல் அடிச்சா கூலி தருவாங்கல்ல, நெல். ஊப்பியில நெல் அடிக்கிற போது அந்த மாடுகளை அந்த வைக்கோல் மேலே சுத்த வைப்பாங்க. அப்படி அந்த மாடுகள் சுத்துகிற போது அந்த மாடு அந்த நெல்லை எக்கச்சக்கமாக தின்னுடும். அது செமிக்காம சாணி போடுகிற போது அந்த சாணத்தில் அந்த நெல்லெல்லாம் அப்படியே முழுசு முழுசா வந்து கீழே விழும். அந்த நெல்லை எடுத்து அலசி அதை வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு கூலியாக கொடுத்த ஒரு காலம் உண்டு. அதற்கு பேர் கோபர்தான், அந்த கூலி தானியத்துக்கு பேர். அப்படி சாணியில் இருந்த தானியத்தை வாங்கி தின்ன நம்ம மக்கள்ல இருந்து ஒரு பெண்ணை எடுத்து கன்சிராம் அவர்கள் ஊப்பியின் உத்தரப்பிரதேசத்தின் 4 முறை முதல்வராக்கி காட்டினார். இது எப்படி சாத்தியமாச்சு? நீங்க சொல்றீங்க சாதி ஒழிப்புன்றீங்க, சாதி எங்க ஒழிஞ்சது? சாதி எப்படி ஒழிக்க முடியும்? முதல்ல அதை சொல்லுங்க பார்ப்போம். சாதி, இந்த சாதி டிஸ்கிரிமினேஷன் இருக்குல்ல, நான் பெரியவன் நீ சின்னவன், எனக்கு கீழே இன்னொருத்தன் சின்னவன், அந்த டிஸ்கிரிமினேஷன் ஒன்னா ஒழிக்க முடியுமே தவிர சாதியை எந்த காலத்திலும் ஒழிக்க முடியாது. ஏன்னா சாதி இங்க பல நூற்றாண்டா குடிபெருமை குடிப்பெயர் என்ற பெயர்ல ஒரு அடையாளமா அந்த இருக்கு. இவங்கள் இந்த சாதியை ஒழிக்கணும்னு சொல்றது, இந்த அடையாளத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்றது, இங்க இருக்கிற தமிழர்களின் அடையாளத்தை அழிக்க வேண்டும். இங்கே வந்தேரிகளாக இருக்கிறவர்கள் தமிழர் என்ற அடையாளத்தோடு சுத்துகிறான். எனவே இங்க இருக்கிற தமிழர்கள் சாதியின் பெயரால் இருந்தான்னா இவன் தான் உண்மையான சாதிக்கார, இவன் தான் உண்மையான தமிழ்குடி என்று இங்கே தெரிய வந்துடும்னு இந்த சாதியை ஒழிச்சிட்டா தெலுங்கனோடு தெலுங்கனாக தமிழனோடு தெலுங்கனும் சேர்ந்து நாங்களும் தமிழர் தான் அப்படின்னு சொல்லிக்கலாம் என்ற திட்டத்தோடு தான் இன்றைக்கு வந்து சாதி ஒழிப்புன்றான். சாதி ஒழிப்புன்னு பேசுறவன் ஏன் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் ஒழிப்புன்னு பேச வேண்டியதானே? தீண்டாமை ஒழிப்பை பேச வேண்டியதானே? ஒரு முதல்வர் காலனின்ற பேர் அழிச்சிட்டோம்னா உங்களுக்கெல்லாம் தீண்டாமை போயிடும் அப்படின்னு ஒரு முதல்வர் நினைக்கிறாருன்னா அந்த முதல்வர் சுய சிந்தனையோடு இருக்கிறாருன்னு நாம வந்து யோசிக்க முடியுமா? ஒரு தடவை அந்த காலத்தில் கிராமணின்னு ஒரு சிஸ்டம் இருந்தது. நம்ம முனியப்பிள்ளைன்னு சொல்கிறோம்ல ஊரில். அப்போ எம்ஜிஆருக்கு வேண்டியவருக்கு ஒரு பிரச்சனை வந்தது. அப்போ எம்ஜிஆர் கிட்ட எங்கள் முன்சிப் வந்து இந்த மாதிரி ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னு கேட்டபோது எம்ஜிஆர், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் கேட்டானா, யார் யா முன்சிப் அது, யார் யா கிராமணின்னாராம். இல்லைங்க, அவங்க தான் ஊரில் வந்து எல்லா கணக்கெல்லாம் வச்சுருப்பாங்க நம்ம நில கணக்கெல்லாம் வச்சுருப்பாங்க, ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ்லாம். அவங்க யார் கவர்மெண்ட் சேலரி வாங்குறவங்களான்னு கேட்டாராம். இல்லை இல்லைங்க, அது பரம்பரையாக வர்றது. ஐயோ, பரம்பரையாக வரவனது எதுக்கு கவர்மெண்ட் ரெக்கார்டு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் காலை அதிகாலை தமிழகத்தில் இருக்க எல்லா முனிசிப் என்று கிராமணி என்று சொல்கிற எல்லார் வீட்டு முன்னாடியும் போலீஸ் போய் நின்று தான். ஒரே சமயத்தில் போல் நின்று ரெக்கார்டெலாம் கொடு, அரசாங்க ரெக்கார்டு நீ ஏன் வச்சுருக்கிற, நீ யார் நீ அப்படின்னு அந்த ரெக்கார்டை எல்லாம் புடுங்கி கொண்டு வந்து அதிலிருந்து தான் இப்போ நம்ம சொல்கிறோம்ல விஏஓ கிராம நிர்வாக அலுவலர் சிஸ்டத்தை எம்ஜிஆர் கொண்டு வந்தார். இதுதான் முதலமைச்சரோட பவர். இந்த பவரை தெரியாத பவரே இல்லாத நபர்களை நான் முதல்வராக்கியதால் தீண்டாமை தானே ஒழிக்கணும். உங்கள் காலனின்ற பேர் அழிச்சிடுறேன். ஏன் காலனிக்கு ஒரு 4 நா போடேன், 3 2 சுழி நா இருக்குல்ல, ஒரு 5 சுழி போட்டு காலனின்னு பெருசாக போட்டேன், உங்களுக்கு தீண்டாமை ஒழிஞ்சுன்னு சொல்ல முடியுமா? ஆகவே இந்த தமிழ் சமூகம் முதல்ல ஒன்று சேரணும். இப்போ பிரச்சனையே எதுக்கு இந்த வன்னியரும் பறையரும் ஒன்று சேர்றானுவன்? நாம் வன்னியர்கள் வந்தால் நாம் இருக்க மாட்டோம்னு சொல்கிறோம். ஆனால் இந்த மூர்த்தி ஊரெங்கும் போய் வன்னியர் சமூகத்தில் இருக்கிற பெருந்தகைகளை கூப்பிட்டு வன்னியர் சமூகத்தில் இருக்கிற நபர்களால் அவர்கள் வாயால நாமெல்லாம் ஒன்றா இருக்கணும்னு சொல்ல வைக்கிறார்ல, இதுதான் இவங்க சிக்கல். ஏய் என்னையா நீ உன்னை வந்து வன்னியரையும் பறையரையும் பிரின்னு சொன்னால் உங்களிருந்து ஒருத்தன் கிளம்பி வந்து வன்னியரும் பறையரும் ஒன்றா இருக்கிறான், மற்ற எல்லா தமிழ் சாதிகளும் எல்லா சமூகங்களும் ஒன்றா சேர்றான் அப்படின்னு சொல்கிறான். அவனை வந்து 2 மீட்டிங் நடத்த விட்டேன், மூணாவதாக பெரம்பலூர்லேயே வந்து நடத்துகிறான் போலக்குது. அதால் அதை ஏதாவது பண்ணுன்னு அங்கேருந்து உத்தரவு வந்ததோ தெரியல. நான் ஒன்றை இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பெரம்பலூரில் வந்தோம், நீ கல்லடிச்ச, டேய் ஒத்தா சிதம்பரத்துக்கு வரேன்டா, உம்மால சிதம்பரத்துக்கு வரேன் பார்த்துருவோண்டா. ஏய் திருமாவளவனே நீயா நானான்னு பார்த்துருவோண்டா. சிதம்பரத்தில் நாங்கள் மீட்டிங் போறோம்டா. இதே பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்பும்னு சிதம்பரத்தில் மீட்டிங் போடுறேன். உன்னால என் மயிரை வந்து புடுங்க முடியுமா பார்? திருட்டு பயல வந்து கல்லு விடுற, ஒத்த கொடி எடுத்து போடுற. தர்மபுரியில் உன் கொடி ஏற்ற முடியலடா. இதோ இருக்கிற அந்த கள்ளக்குறிச்சியில் ஒரு பெரிய கட்டை கட்டி ஒரு 50 அடி 60 அடியில் கொடி வைக்கிறான். நீ ஏத்திட்டு போன உடனே அந்த கொடியை இழுத்து இழுத்து ரெவன்யூ கடாசுது உடைச்சு போடுது. ஏன்னா புடுங்கிட்டியா? ஒத்த மீசை மட்டும் பெருசா வச்சிருந்தா கரப்பா மூச்சு கொடுத்தா மீசை இருக்கு, கரப்பா மூச்சு கொடுத்தா மீசை இருக்கு. ஒரே ஒரு 20 ரூபா இட்டு போதும் அந்த கரப்பா மூச்சை ஒழிக்கிறதுக்கு. இன்னும் கதை காட்டுறீங்க. சரி, சண்டை போடக்கூடாது. ஏற்கனவே நம்ம இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு அவன் அவன் கேஸை வாங்கி வேலை இல்லாமல் கிடக்குறான். திரும்பவும் நாம் இந்த இளைஞர்களை சண்டை போட விடக்கூடாது அப்படின்னு சரி படித்தோம். நாம் பிற சாதிகளோடு ஒரு ஒற்றுமையாக இருந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நாம் போவோம்னு பார்த்தா கரப்பாம்பூச்சிக்கெல்லாம் மீசை வரும்னா ஒரிஜினல் பறையனுக்கு எவ்வளோ வரும்?
குரு காடுவெட்டி குரு அவர்கள் சொன்ன மாதிரி பண்டாரப்பைய கிளிஜோசியக்காரன் உனக்கு இவ்வளோன்னா அப்போ உண்மையான ரெட்டமலை சீனிவாசன் வாரிசுகளாக இருக்கிற எங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். போட்டு பார்த்துருவோம்டா நீயா நாங்களான்னு. ஆகவே இந்த சமூகத்தை திரும்ப திரும்ப பலி கொடுக்காதுன்றதால நாங்கள் அடங்கி நிற்கிறோம். இதோ இன்னைக்கு வந்தாங்கல்ல ஒரு 100 ரூபாய். இந்த காலத்தில் ஒரு ஊராட்சி நடுநிலை பள்ளிகளில் ஒரு மாதம் முழுக்க வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சுட்டு ஒரு நாளைக்கு 3 ரூபாய் கூலி, ஒரு மாதத்துக்கு 100 ரூபாய் கூலி. அந்த 100 ரூபாய் சம்பளத்தையும் 10 மாதங்கள் சேர்த்து, ஏன்னா நம்ம 100 ரூபாய் கொடுத்தா செலவு பண்ணும்ல, இந்த மானங்கட்ட வீரன் கூட 140 ரூபான்றான். இவன் வந்து ஒரு மாதத்துக்கு 100 ரூபா கூலியை தராங்க. இந்த 100 ரூபாயும் சேர்த்து அது கூட போனஸாக ஒரு 100 ரூபாய் சேர்த்து வந்து இங்கே இருக்கிற கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஒரு 5000 6000 பேர், குறிப்பாக இந்த விழுப்புரம், காட்டுமன்னார்குடி, கடலூர் போன்ற பகுதிகளில் 100 ரூபாய்க்கு சம்பளம் வாங்குறாங்க. அப்போ நம்ம அண்ணன் சொன்னார், சரின்னு சொல்லிட்டு போய் தலைமைச் செயலாளரை சந்தித்து அந்த மனு கொடுக்குறோம். அவர் சொல்கிறாரு, உங்ககிட்ட யாரோ தப்பாக சொல்லிட்டாங்க, 100 ரூபாலாம் சம்பளம்லாம் இந்த காலத்தில் எப்படிங்க இருக்கும், ஒரு 4000 5000ன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. ஏன்னா 4000 5000 பரவாயில்லையா அவங்களுக்கு? 30,000 கோடி உனக்கு பத்தலை, 1,70,000 கோடி உனக்கு பத்தலை, ஒரு டாஸ்மார்க்கில் வந்து 40,000 கோடி 50,000 கோடின்றா அது உனக்கு பத்தலை. ஆனால் தலைமைச் செயலாளர் சொல்கிறாரு, ஒரு 3000 4000 போதாதா, அது கூட பரவாயில்லையா அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், இல்லைங்கய்யா, உண்மையிலே ஒரு மாதத்துக்கு 100 ரூபாய் தான் சம்பளம் அப்படின்னு பேர். அவர் நம்பலை. ஒரு அதிகாரியை போட்டு கேட்குறாரு, ஒரு IAS அதிகாரி பொன்னையன், அவர் பேரை சொல்ல தெரினாங்குது. பொன்னையன் கிட்ட கேட்ட உடனே பொன்னையன் அப்படிலாம் இல்லைங்க, நல்ல சம்பளம் தாங்க தரோம் அப்படின்னு சொன்னார். உடனே நான் அவர் எதிரிலே உட்காந்து நம்ம அண்ணனுக்கு ஃபோனை போட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டேன். நான் அண்ணன்கிட்ட கொடுக்கும்போது ஒரு தலைமைச் செயலாளர் பேசுகிறாருன்னு சொல்லாமல், இந்தாங்க பேசுங்க, உங்கள் சம்பளம் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், அவர் நம்ம ஊரில் கைனிகாட்டில் பேசுகிற மாதிரி, ஆடா என்னங்க நாங்கள் 100 ரூபாய் தாங்க சம்பளம் வாங்கிருக்கிறோம். யாருங்க சொன்னா? ஆமாங்க உண்மைதாங்க, நான் ஏங்க போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு அண்ணன் இயல்பாக பேசுகிறாரு. அப்புறம் தான் அண்ணன்கிட்ட சொன்னேன், ஏன்னா நீங்கள் பேசுனது வந்து ஒரு முதல்வருக்கு நிகரான ஒரு அரசு அதிகாரிகிட்ட பேசுனீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியாவது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னேன். இதில் என்னென்னா, 2010 கலைஞர் நூற்றாண்டு விழா அந்த நூலகம் திறக்கிறாங்க சென்னையில். அந்த அரசு விழாவில் கருணாநிதி அவர்கள் சொல்கிறார், 2010 இன்றைய முதல் நான் ஒரு ஆணை போடுகிறேன், உங்களுக்கு ஒரு கன்சால்டேட் சேலரி போடுங்க, ஒரு 3000 சில்லறை 4000 போட்டு அந்த PF அது இதுன்னு போட்டு எல்லா அந்த அரசு ஊழியருக்கான எல்லா சலுகைகளையும் கொடுத்து ஒரு ஆணையை 2010 போடுறார். கேவலம் பாருங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு அப்பா போட்ட உத்தரவை புள்ளகிட்ட போய் நடைமுறைப்படுத்துன்னு கேட்கிறோம். ஜெயலலிதா அம்மையார் போட்டிருந்தா கூட நீங்கள் வந்து அதிமுக ஆட்சியில் போட்ட உத்தரவு அதிமுக ஆட்சியில் போட்டது நீங்க நிறைவேற்றுங்கன்னு கேட்டா கூட இதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனா உன் அப்பா அடிக்கடி சொல்ற இல்லையா, நான் கருணாநிதியின் மகன் அல்லவா? எப்பா என்னப்பா சொல்ற நீ? நான் கருணாநிதியின் மகன் அல்லவா? சரி, மகன் தானே, உங்க அப்பா போட்டார் இல்ல, இதை நிறைவேற்றணுமா வேணாவா? சரி, உன்னுடைய கவனத்திற்கு இது வரவில்லை. இன்றைக்கு வந்து 3-4 மாதம் ஆகிறது. என்ன கிழிச்ச? இதுக்கு தான்டா தமிழ்நாட்டை ஒரு தமிழ் ஆளணும். என் அண்ணன், என் சித்தப்ப, என் மாமன் ஒரு 100 ரூபாய் சம்பளத்தை வாங்கின்னு ஒரு அக்கா சொல்லுது, 1 ஏக்கர் 5 சென்ட் அது தினமும் பெருக்கிறேன். எவ்வளோக்கு? 1 ஏக்கர் 5 சென்ட் இடத்த 3 ரூபாய்க்கு நான் தினமும் பெருக்கிறேன். காலையில் எல்லாம் வாத்தியார்கள்லாம் 50,000 1 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. பசின்னா கூட ஒருத்தன் சோறு கூட வாங்கி தர மாட்டான் அப்படின்னு அந்த அக்கா அழுவுது. வாத்தியார் வாங்கி தரது இருக்கட்டும், அரசாங்கம் நம்மளை பார்க்கணும்ல, இந்த காலத்துலேயும் ஒரு 100 ரூபாய்க்கு சம்பளம் தருமே அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் ஒரு ஆட்சி இங்கே நடக்குதுல்ல. இதுக்கு தாண்டா சொல்கிறேன், இந்த ஆட்சி தமிழர் கையில் வரணும். தமிழர்கள் இங்கே நாம் வந்து ஒருங்கிணைந்து நிற்கணும். இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை பண்ணோம். 1.5 லட்சம் பேர் ஒரே நாளில் செத்தான். ஒரே நாள் இறுதிக்கட்ட போரில் இங்கிருந்து சொல்கிறாங்க, நாங்கள் ராஜபக்ச கிட்ட பேசிட்டோம், நீங்கள் எல்லாம் வாங்க, சரண்டர் ஆகுங்க, வெள்ளைக்கொடி எடுத்துன்னு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களை ஒரு இடத்துல குவித்து, என்னையா டெய்லி ஒரு 500 பேர் 1000 பேர்னு கொல்றீங்க, அங்கே ஒரு 500 பேர் 1000 பேர் இலங்கையில் செத்தா உடனே தமிழகத்தில் கொஞ்சம் பேர் கத்துறான், இது ஒட்டுமொத்தமாக முடிச்சு விட்டுறக்கூடாதா, பிரச்சனை முடிஞ்சிடாதா, எதுக்கு என் தாலி அறக்குறீங்க டெய்லி ஒரு 500 பேர் 1000 பேர்னு கொன்று அப்படின்னு சொல்லி 1.5 லட்சம் பேரை ஒரு இடத்துல கூட்டி ஒட்டுமொத்தமாக கொன்று குவித்த கும்பல் எது தெரியுமா? இந்த திராவிட கும்பல் தான். இந்தியாவில் அந்த விடுதலை போராட்டமும் அதன் தலைவரும் கொல்லப்பட வேண்டும் என்று 3 நபர்கள் நினைத்தார்கள். அதில் ஒருவர் கருணாநிதி அப்படின்னு வைகோ சொன்னார். சரி, போர் நடந்தது. போர் நடந்து முடிந்த பிறகு ஒட்டுமொத்தமாக உலக நாடுகள் எல்லாம் ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை எழும்பியது. அப்போது ஒரு மிகப்பெரிய துரோகத்தை கருணாநிதி செய்தார். தமிழகத்தில் இருந்து ஒரு 11 எம்பி அனுப்புறார். அதில் ஒரு எம்பி, நான் எங்காவது ராஜபக்சேவை நேரடியாக சந்திக்க நேரிட்டால், அதாவது ஒரு ராஜபக்சே பார்த்துட்டாருன்னா நான் ஜகா வாங்காம அவனை கொன்னுட்டு என் மீது கொலை வழக்கு வந்தால் கூட பரவாயில்லை என்று ராஜபக்சேவை கடிச்சு கொன்னு சிறைக்கு போயிடுவேன் அப்படின்னு பெரிய மீசியை தடவி பேசினார்.
இவனுங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் அதே ராஜபக்சே கூட கையை குலுக்கி பரிசு பொருட்களை வாங்கின்னு வந்து பணத்தை வாங்கின்னு வந்து இங்கே இறங்கி மீண்டும் ராஜபக்சே தமிழர்களை வாழ வைப்பான்னு தமிழர்களை ஏமாத்தினான்ல. அன்றைக்கு சன் டிவியில் அபின்னு ஒரு சீரியல் ஓடிச்சு, கலைஞர் டிவியில் மானாட மயிலாட ஓடிச்சு. தமிழகத்தில் இருக்கிற முக்கால்வாசி தமிழர்கள் அந்த மானாட மயிலாட நிகழ்ச்சியும் அபிக்கு என்னாச்சு சன் டிவியில் அப்படின்ற சீரியலை பார்த்து கொண்டு நாம் இருந்தோம்ல. முத்துக்குமார் என்ற ஒரு நபர் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். ஒரு 5-6 பக்க கடிதம் என்பது. அந்த கடிதத்தை அவரே டைப் பண்றாரு, அவரே எழுத்து பிழை இருக்கா அப்படின்னு ப்ரூஃப் பார்க்குறாரு. ப்ரூஃப் பார்த்துட்டு இது நம்ம சாஸ்திரி பவன் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வராரு. கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் நிற்கிறான். தான் கொண்டு வந்த அந்த ஜெராக்ஸை ஒவ்வொருவருக்காக கொடுக்குறார். கிட்டத்தட்ட 100-200 ஜெராக்ஸை ஒரு அரை மணி நேரம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு தான் எடுத்து வந்த அந்த எரி எண்ணெயை வைத்து ஊற்றிக்கின்னு தீக்குளிக்கிறார். தீக்குளிக்கும் போது அந்த சத்தம் கேட்கிறது, ஐயோ ஐயோன்னு. அப்போ தான் யாரோ எரியிறான் அப்படின்னு அங்கே இருந்தவங்களாம் திரும்பி பார்க்குறான். ஒரு அரை மணி நேரமாக ஒருத்தன் எல்லாருக்கும் ஏதோ ஒரு நோட்டீஸ் கொடுக்குறானே அப்படின்னு அந்த நோட்டீஸில் ஒரு 4 வரியை அந்த கூட்டத்தில் இருந்த அந்த 500 பேரில் ஒரே ஒரு தமிழன் படிச்சிருந்தான்னா முத்துக்குமார் உயிரை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் ஒரு தமிழன் கூட படிக்கலையே, எல்லாரும் அவன் அவன் வேலையாக இருந்தான். அதே போலத்தான் இன்றைக்கும் நாம் இங்கே இருக்கிறோம். அதால் இந்த சமுச்சாதிக்குள் ஒற்றுமை என்பது மிக அவசியமானது. அண்ணன் சொன்ன மாதிரி இந்த ஆதிதிராவிடன் ஒரு பேர் இருக்குதுல்ல, அதை எடுக்கணும்னு நாங்கள் ஏற்கனவே மனு கொடுத்துருக்குறோம். அதை மிக விரைவில் ஆதிதிராவிடர் அந்த பேரை எங்களை எடுப்பா, எங்கள் குடிப்பேரை எங்கள் மேலே வை. அப்படி இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த பறையர் சமூகம் இல்லை, ஒட்டுமொத்த இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பெரும்பான்மை பிரிவாக இருக்கிற பறையர் சமூக மக்கள் பல பிரிவு இருக்குது. எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு ஒரு பொது பெயரை எங்களுக்கு வை. திராவிடம் என்பது எங்களுக்கு மலம், அந்த மலம் எங்கள் மீது பூசப்பட்டிருக்கிறது. அந்த மலத்தை நாங்கள் எங்கள் மகன் மீது தடவி விட்டு போக விரும்பவில்லை. எனவே எங்கள் மீது இருக்கிற அந்த ஆதிதிராவிடம் என்ற பெயரை நீக்கணும். அதே மாதிரி மத்திய அரசு ஒதுக்கீடு செய்கிற அந்த சப்ளானை சரியாக நடைமுறைப்படுத்தணும். எங்கள் காசு எடுத்து வந்து அரிசி கொடுக்கறது, மற்ற கொடுக்குறது அந்த வேலையும் செய்யாதீங்க. எனவே இந்த மாநாடு மிக சிறப்பாக அமைய அனைத்து ஒத்துழைப்பும் வழங்கிய நிர்வாகிகளுக்கு நன்றி கூறி இந்த மாநாட்டில் நான் ஒவ்வொரு தீர்மானமாக வாசிக்கிறேன். நீங்கள் அதை கரகோஷம் எழுப்பி அதை வாழ்த்த வேண்டும் என்று கூறி முதல் தீர்மானம்: தமிழகத்தை தொடர்ந்து கோவில் திருவிழாக்கள் சாதிய மோதல் ஏற்படுவது வாடிக்கையாகிவிட்டது. கலவரம் நடந்த பின் நடவடிக்கை எடுப்பதை தவிர்த்து கோயில் திருவிழாக்களை நடத்த மாவட்டந்தோறும் திருவிழா வழிகாட்டுதல் குழு ஒன்றை அமைத்து அதன் அறிவுறுத்தல் மற்றும் மேற்பார்வையின்படி திருவிழா நடத்த அரசு ஆவண செய்ய வேண்டும்.
Pudukkottai Vadakadu பகுதியில் கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட சாதிய கலவரத்தால் பாதிக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இழந்த உரிமைகளுக்கு உடைமைகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும். இன்றைக்கு இந்த வடகால் சம்பவத்தை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவியில். வடகால் சம்பவம் எதில் நடந்தது என்று சொல்கிறார்கள். ஏதோ பெட்ரோல் பங்கில் 2 பேர் வந்து பெட்ரோல் போட்டான், அங்கே சண்டை நடந்தது. 2 பேர் ஒயின் ஷாப்பு போனான், இவன் சரக்கு எடுத்து அவன் குடித்தான், அவன் சரக்கு எடுத்து இவன் குடித்தான், அதில் சண்டை வந்தது. அந்த சண்டை அப்படியே கலவரமாக மாறி ஊருக்குள்ளே வந்ததுன்னு ஒரு பொய்யை அரசாங்கம் சொல்லுது. நல்லா நேரடியாக போனோம் அந்த ஊருக்கு. அந்த ஊரில் சொல்கிறாங்க, இது திட்டமிட்டு இங்கே தமிழர்கள் இந்த தேர்தலில் ஒன்றாகிவிடக்கூடாது என்பதற்காக இது திட்டமிட்டு அரசால் விளைவிக்கப்பட்டிருக்குமா என்ற எண்ணம் எங்களுக்கு ஏற்படுகிறது. ஏன்னா அந்த மாதிரி காரணிகள் அங்கே இருக்குன்னு அந்த மக்கள் சொன்னாங்க. அதால் அந்த பகுதிகளுக்கு தரணும். இன்னொன்று, இந்த டாஸ்மார்க்கில் பெரம்பலூரில் சுற்றி இருக்கிற சில கடைகளில் வந்து பாட்டிலை திருப்பி கொடுத்தா 10 ரூபான்னு ஒரு கேவலத்தை இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கான். இது வேறு விதமான அவல நிலையை உண்டாக்கியுள்ளது. மது அருந்தும் இடங்களில் கோணிப்பையை கையில் வைத்துக்கொண்டு பெண்கள் காலி பாட்டிலுக்காக காத்து நிற்பதும் கெஞ்சுவதும் மனவேதனை அளிக்கிறது. எனவே அரசு இதற்கு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும். பெரம்பலூர் தண்ணீர் பந்தல் ரோவர் கல்லூரி அருகில் அடிக்கடி விபத்து ஏற்படுவதால் அங்கே அமைவிருந்த மேம்பால பணிகளை துரிதப்படுத்த வேண்டும். பெரம்பலூர் அருமடல் ரோட்டில் அருகில் கல்லுடைக்கும் குவாரிகளால் சாலைகள் எப்போது புகைமூட்டமாக இருக்கிறது. இதனால் இருசக்கர வாகனங்கள் விபத்து அடிக்கடி ஏற்படுகிறது. அங்கு நடக்கும் கல்லுடைக்கும் கம்பெனிகளை விதிமுறைப்படி முறைப்படுத்து அல்லது இழுத்து மூட கோரிக்கை வைக்கிறோம். பெரம்பலூர் கவுல்பாளையம் கிஷரில் வெடி வெடிக்கிற போது அருகாமையில் உள்ள குடியிருப்புகளில் விரிசல் ஏற்பட்டு சில சமயங்களில் கற்களும் வந்து விழுகிறது. பொதுமக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதால் அதனை உடனே மூட வேண்டும். பெரம்பலூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அறிவர் அம்பேத்கர் சிலை முகம் மறைக்கப்படுகிற அளவில் கம்பி வேலை போட்டிருக்காங்க. மாலை மரியாதை செலுத்துகிற போது நாங்கள் இப்போ கூட போய் போட்டோம். ஏதோ அந்த வந்து இந்த தமிழக டாஸ்மார்க்கில் சைடில் கையை விட்டு வாங்குற மாதிரி அம்பேத்கர் சிலையில் போய் சைடில் நின்று மாலையை போடுறோம். எப்பா முதல்வரை இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சரி பண்ணுங்கள். எப்படி 12லேருந்து 10 கவுண்டரை திறந்து நேரடியாக வைக்கிறீங்களோ அந்த மாதிரி வைங்க அப்படின்னு கோரிக்கை வைத்து அந்த சிலையின் முகப்பு பகுதியில் திறக்கும்படி கூண்டின் வடிவமைப்பை உடனடியாக மாற்றி அமைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எனவே இத்தகைய கூட்டத்திற்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் நன்றி. ஒத்துழைப்பு தர மறுத்த காவல்துறைக்கு நாங்கள் என்னத்தை சொல்கிறது, கண்டனத்தை சொல்கிறதா? இங்கே பாருங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, உங்கள் லட்சணம் தான் வெளியே வரும். ஒரு 4 பேர் வந்து கீழே நிற்கிறான், போலீஸு ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்க, எல்லாம் போலீஸ் உருவுது அவனை. எப்பா கொஞ்சம் கூட, கொஞ்சம் தரேன், கொஞ்சம் தரேன், நான் உருவுறேன், நான் உருவுறேன், நான் உருவுன்னு போலீஸ் உருவுது. வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஒரு 4 பேர் வரான், நீங்கள் 7-8 பேர் நிற்கிறீங்க. அப்புறம் இந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி வந்த பிறகு தான் அவங்க போகிறாங்கன்னா அப்போ இங்கே இருக்கிற காவல்துறையை அவன் ஆளாவே மதிக்கலை. இல்லை, ஒரு ஏதாவது ஒரு 4 கால் ஜீவன் ஒரு 4 நின்றுந்தா கூட கொஞ்சம் ஒதுங்கி போவோம். ஆனால் காவல்துறை உடுப்பு போட்ட அதிகாரிகளை அந்த கயவர்கள் இது கொண்டு கேவலமாக நினைச்சு முட்டுறான்ல. போங்கப்பா, போய் உங்கள் வேலையை பாருங்க. அதால் நானும் ஒரு காவல்துறை அதிகாரியோட மகன்தான். காவல்துறை இந்த நாட்டில் சரியாக அவங்க வேலையை செஞ்சீங்கன்னா இந்த நாட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது.